அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைத்து விதமான தடைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்ட ஒரு குடுவையை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்லவை எவை என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஒரு வசம்பை எடுத்து மண் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தின் ஒளியில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வசம்பில் உங்களுடைய பெயரை பச்சை நிற பேனாவினால் எழுதி அந்த வசம்பை கருக்கி அந்த கரியை வைத்து ஒரு சிறிய மண் குடுவை அல்லது சற்றே அளவில் பெரியதான அகல் விளக்கில் கொஞ்சமாக பசுநெய்யை விட்டு நீங்கள் எரித்து வைத்திருக்கக்கூடிய வசம்பிலிருந்து மை தயாரிக்க வேண்டும். மை தயாரித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சிறிய பானை அல்லது சற்றே பெரிய அளவிலான அகல் விளக்கில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மையுடன் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அரச மரத்தின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர் மற்றும் மகாகாளி வசிய மூலிகை, இந்த வசிய மூலிகையையும் சேர்த்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய குடுவை அல்லது அகல் விளக்கை சிறிய தாமிர தகட்டை கொண்டு அதில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரையும் உங்களுடைய பெயரையும் எழுதி மேலே வைத்து நன்றாக ஒட்டிய பிறகு அதை மஞ்சள் தடவிய நூலை கொண்டு இறுக்கமாக கட்டிவிட வேண்டும். இவ்வாறு கட்டி முடித்த பிறகு இதன் மீது சிறிதளவு குங்குமத்தை வைத்து இதை உங்களுடைய வீட்டில் பூஜை அறை, பணம் வைக்கக்கூடிய இடம் அல்லது முடிந்தால் நீங்கள் பயணம் செய்யக்கூடிய வாகனம் இவற்றில் வைத்து கொண்டால் போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இதை நீங்கள் உங்களுடனேயே வைத்து கொண்டிருக்கும் பொழுது வெகு சீக்கிரமாக தீருவதை நீங்களே பார்க்க முடியும். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவும், தீராத பிரச்சனைகள், தீராத தலைவலியாக இருந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக சரியாகிவிடும்.